ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்களுக்கு இந்த பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுவரை மீன ராசியில் பூரட்டாதி நாலாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி மூணாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கேது பகவானை பொறுத்தவரை இதுவரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக அசுப கிரகங்களான ராகு கேதுவோட பலன்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. எப்படி குரு பலன் குரு பயிற்சி பலன்களை எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பலன்களையும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, வேக வேகமாக வளரணும், திடீர்னு நம்ம பணக்காரனாயிடணும். படிப்படியாக முன்னேறுவது பலருக்கும் பிடிக்காது. இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே, ஒரு வருஷத்தில் அப்படியே திடீர் பணக்காரனாகிற மாதிரி நம்ம திடீர்னு பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த விஷயத்தை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யக்கூடியவர் ராகு பகவான். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஏன்னா ராகு கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா ராகு கெடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகு கேது பலன்கள் யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு பகவான் சனி பலனை தரக்கூடியவர், சனியை போன்ற பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்குரிய அதிபதியின் பலனை தருவார்கள், இருக்கிற இடத்தின் பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
சுயபலன் இல்லை அப்படின்னாலும் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த ராகு கேதுவோட பலாபலன்களை பார்க்குறப்போ மிக அற்புதமான வீரியமான பலன்களை தர இருக்கின்றார்கள். ராகு வந்து ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் கேது பகவான் ஒரு குறுகலான, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை மிக மிக மென்மையாக அதே நேரத்தில் நுட்பமாக செய்து முடிக்கின்றவர். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று சமசப்தமமாக இருக்கிறதுனாலையோ என்னையோ தெரியல, பலாபலன்களிலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக இருக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு அலி கிரகம், தந்தையாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் கேதுவானவர் தாயாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய காரகத்துவத்தை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னா ராகு இப்போ பிரம்மாண்டம்னு பார்த்தோம். ராகு ஒரு வேலை விஷயத்தில் மிக அற்புதமான பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அற்புதமான பலன்களையும் அதே நேரத்தில் பத்தாவது வீட்டில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையும் தரவல்லவர். ரெண்டுமே ராகு கேது ரெண்டுமே பகைவர்களை வெல்லக்கூடியவர்கள். ராகு ஒரு விஷயத்தை எடுத்தார்னா அந்த விஷயத்தை மிக அற்புதமாக அதே நேரத்தில் நம்ம நினச்சே பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். ஒருத்தர் வாழ்க்கையில் வெகு வேகமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணி ராகுவாக தான் இருக்கும். என்ன ஒரு விஷயம், அது நேர்மையான அளவில் முன்னேற்றமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ராகுன்னா அரசாங்கம் மூலமாக ஆதாயத்தை தருகின்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, புகழ் போன்ற விஷயங்களை பெறுபவராக ராகு பகவான் இருப்பார். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் கேது பகவானை எடுத்துக்கொண்டால் aanmeegam, மத ரீதியான விஷயங்களில் முன்னேற்றத்தை தருவார். ராகு வந்து அந்நிய மொழி, வெளிநாடு போன்ற விஷயங்களில் மிகுந்த உதவிகரமாக இருப்பார். அதே நேரத்தில் வெளிநாடில் சென்று வருகின்ற வாய்ப்பு, அதே நேரத்தில் வேறு மொழிகளை கற்கின்ற ஒரு புலமை, இதெல்லாம் ராகு பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக ராகுவுக்கு வந்து நம்ம பார்க்குற பலன்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உயர்வை வேகமாக எல்லாருக்கும் பிடித்தமான வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம படிப்படியாக ஏறதோட இப்போல்லாம் எல்லாருமே லிஃப்டில் ஏறி மாடிக்கு போகிறத தான் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி லிஃப்டில் போகிற மாதிரியான பலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான்.
கேது பகவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் யாருக்கெல்லாம் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரம் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை தரப்போறார் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறுகின்ற ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, கூடவே குரு சனி கேது எல்லாமே எப்படி பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக துலாம் ராசிக்கு ஐந்தாவது இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். கேதுவை பொறுத்தவரை லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராவது இடத்துல இருந்து பலன்களை தரப்போகிறார். துலாம் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல குரு பகவானும் ஆறாவது இடத்துல சனி பகவானும் இருந்து பலன்களை தர இருக்கின்றார்கள். இந்த அமைப்பு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக அஞ்சாவது வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், நம்முடைய பரம்பரை பற்றி சொல்லுகின்ற, பாரம்பரியம் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். அந்த இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. பணம் வருகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனாலும் குழந்தைகள் சார்ந்து அந்த பணத்தை செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் விஷயத்தில் பணம் தாராளமாக அல்லது விரயமாகக்கூடிய தன்மை இருக்கும். நல்ல வழியில் செலவழிஞ்சால் தானே நல்லது. குழந்தைகளுக்காக நம்ம கெட்ட வழியில் செலவழிக்கிறோம். குழந்தைகளோட பள்ளிக்காக அல்லது கல்லூரிக்காக டொனேஷன் கொடுக்குறேன்னு சில லட்சங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். சில பேருக்கு குழந்தைகள் அந்த பணத்தை விரயம் செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அப்பா சம்பாதித்த பணத்தை குழந்தைகள் ஏதாவது ஒரு வழியில் விரயம் செய்வதை பார்க்கலாம். சினிமாவுக்கு போகிறது, சூதாடுறது போன்ற ப ஏதோ ஒரு வகையில் குழந்தைகள் மூலமாக பணம் விரயமாகும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. ஐந்தாவது இடம் என்பது குழந்தைகள் மட்டுமல்ல, மனசு சார்ந்த விஷயங்களும் கூட.
நம்ம வாழ்க்கை நல்ல ஸ்மூத்தாக சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு நமக்கு வந்து இந்த காதல்னு ஒரு வியாதி வந்து அதன் மூலமாக வாழ்க்கை தடம் புரண்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நிம்மதி போச்சு. நம்ம நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தோம், நம்ம ஆஃபீஸில் நல்ல பேர் இருந்தது, எல்லாமே அந்த காதல்ங்கிற அந்த ரெண்டு ஒரு வார்த்தையினால் கொஞ்சம் புரண்டு போகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். திடீர்னு நம்ம மனசு நம்மக்கிட்டேருந்து தனியாக போன மாதிரியான ஒரு சூழ்நிலை, இது ஒரு அவஸ்தை அப்படின்னு சொல்லலாம். அது சிரமத்திற்கு பிறகு வெற்றி பெறலாம். காதல் திருமணத்தில் முடிஞ்சால் சந்தோஷம்தான். ஆனால் அந்த காதல் இப்போ நமக்கு பல்வலி வரும்போது அந்த பல்லை பிடுங்கிட்டோம்னா சரியாயிடும். ஆனால் அந்த பல்லை பிடுங்குற வரைக்கும் அந்த வலி இருக்குல்ல, அதை மாதிரி இந்த காதல் அனுபவம் வந்து கொஞ்சம் சில வலிகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் தருகின்ற ஒரு சூழ்நிலை தான். நாம் நாம இல்லாத ஒரு ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக ராகு பகவான் ஐந்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது ஹெல்மெட்டு போடாதனாலேயோ இல்லை நம்ம லைசன்ஸ் இல்லாத வண்டி ஓட்டுறதுனாலேயோ அரச தண்டனையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அரசாங்கத்துக்கு போ கொடுக்க வேண்டிய வரி போன்ற விஷயங்களை ரொம்ப கராராக நம்ம இருந்துக்கணும். இல்லைன்னா நமக்கு அதனால் தண்டனை கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்தவரை லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராவது இடத்துல அமர்ந்திருக்கார். பதினோராவது இடத்தை கேதுவினால் லாபம் அப்படின்னாலும் அது ஒரு விதமான லாபம். பங்குச்சந்தை, ரேஸு, சூதாட்டம், பந்தயம் போன்ற விஷயங்கள் மூலமாக பணம் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை பார்க்கலாம். அதிக முயற்சி இல்லாமல் லாபத்தை பார்க்கின்ற அல்லது பண வருமானத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்முடைய முயற்சி இல்லாமல் நமக்கு பணம் வருதுன்னா அது நிரந்தரமான வருமானம் அல்ல, அதை புரிஞ்சுக்கணும். நம்முடைய முயற்சி, நம்முடைய உழைப்பு, அதுதான் நம்ம செய்கின்ற மூலதனம். அதன் மூலமாக வருகின்ற வருமானம் தான் நமக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளை தரும். பதினோராவது வீட்டில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலம் பணம் வரவு கண்டிப்பாக இருக்கும், ஒன்றும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த பணம் நிரந்தரமான பணமா அல்லது அந்த பணத்தின் மூலமாக நமக்கு நிம்மதி கிடைச்சிரும்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஐந்தாவது இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார்ல, அந்த ராகுவினால் நம்மளுடைய குழந்தைகளினால் நமக்கு கடவுள் வந்து இந்த பண வருமானம், அந்த க ரேஸ் பந்தயத்தில் நம்ம சம்பாதிச்ச சம்பாத்தியம் நம்ம ப குழந்தைகள் மூலமாக விரயப்படுத்திடுவார். ஆகவே தான் இந்த ராகு கேது ரெண்டுமே சமசப்தமமாக இருக்கிறதுனால ஒன்றின் மூலமாக ஏற்படுகின்ற ஆதாயம் இன்னொன்று மூலமாக விரயமாகக்கூடிய தன்மை தான் இருக்கும். அதனால் எப்போ குழந்தைகள் மூலமாக பணம் விரயமாகுதுன்னு சொன்னோமோ அப்போ நமக்கு இந்த பந்தயம், ரேஸு, பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் பணத்தை அள்ளி தருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
மொத்தத்தில் நமக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக தான் இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை. வாழ்க்கையை கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் நம்ம நகர்த்தி செல்லணும். ஏன்னா ராகுவும் சரி கேதுவும் சரி நம்மளை ஒரு பக்கம் ரெண்டுமே சேர்ந்து இழுத்துக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம விலகி நம்ம நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு காலகட்டமாக பார்த்துக்கணும். நம்முடைய முயற்சி, நம்முடைய நேர்மை. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்தவரை நேர்மை, நியாயம், ஒழுக்கம் மிக முக்கியமானது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை மீறுகின்ற தன்மை இருக்கும் ஜ துலாம் ராசியை பொறுத்தவரை. இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசியை பொறுத்தவரை ஏதாவது ஒரு கெட்ட வழக்கத்தை அவங்க பழகிட்டாங்கன்னா அதை விட முடியாதவங்களாக இருப்பாங்க. அதுலேருந்து மீள முடியாத ஒரு தன்மை இருக்கும். ஆகவே தான் துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் எப்போவுமே நே அவங்க நேர்மையாக இருக்கணும்னு நினச்சாலும் நம்ம வந்து காலக்கட்டாயத்தின்படி ஏதாவது மாறுகின்ற சூழ்நிலை வந்தாலும் பிடிவாதமாக இருக்கணும். நேர்மையை மீறி நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆகவே கண்டிப்பாக இந்த காலகட்டம் சில சோதனைகளை தந்தாலும் பண வரவு அதிகமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளை கொஞ்சம் அன்போடு பாசத்தோடு அவங்களோட நேரம் செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். மற்றபடி மிக சிறப்பான பலன்களை பணம் மூலமாக பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ராகுவானவர் மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் சனி பகவான் விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக விருச்சிக ராசி அவர்களுக்கு அவர்களுடைய பேச்சு தான் முதல் எதிரியாக இருக்கும். குறிப்பாக இப்போ வந்து நாலாவது வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் ஏதாவது சின்ன சின்ன தடைகள் வரலாம், இடைஞ்சல்கள் வரலாம். எதிர்பார்த்த அளவுக்கு அவர்களுக்கு வெற்றி அல்லது மதிப்பெண்கள் கிடைக்காமல் போகலாம். ஏதோ ஒரு வித தடை இருக்கும், படிக்க முடியாத தடை அல்லது எதிர்பார்த்த பலன் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு நம்ம காலேஜ், நம்ம எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்காது, கிடைச்ச காலேஜில் படிக்கணும். அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த ஸ்கூல் கிடைக்காம போகலாம், எதிர்பார்த்த சப்ஜெக்ட் கிடைக்காம போகலாம். இந்த மாதிரி படிப்பில் ஏதாவது சின்ன சின்ன தடை. நாலாவது வீடு அப்படிங்கிறது படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். அது மட்டும் இல்லை, வாகனம், சொத்து, மண், வீடு, போன்ற விஷயங்களையும் நாலாவது வீடு தான் சொல்லும். ஆகவே வீடு வாங்கும்போதோ நிலம் வாங்கும்போதோ கொஞ்சம் கவனமாக பத்திரங்களெல்லாம் வில்லங்க இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம போய் சிக்கலில் மாட்டிக்கூடாது. ஏன்னா ராகு பகவான் நாலாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கின்ற போது கொஞ்சம் நம்ம அகலக்கால் வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். அகலக்கால்னால் நம்ம பலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், அல்லது நம்ம உயரம் என்னது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நம்முடைய பலத்துக்கு மீறியோ நம்முடைய உயரத்துக்கு மீறியோ எதையாவது முயற்சி செய்கின்ற போது அது நமக்கு ஒரு விதமான பாதிப்பை தரலாம் அல்லது ஒரு தோல்வி மனப்பான்மையை ஏற்படுத்திடலாம். உதாரணமாக நமக்கு ஒரு வெற்றி அல்லது நிம்மதி அப்படின்னா நம்முடைய ஆசைகள், பேராசையோ அல்லது நம்முடைய எண்ணங்கள் என்னவாக இருக்குது, நம்முடைய தகுதி என்ன அப்படிங்கிறது இருக்கணும். ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த கேப்பு தான் நம்முடைய நிம்மதியை தருகின்றது. பொதுவாக நம்முடைய எதிர்பார்ப்புக்கும் நிதர்சனமான உண்மைக்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே ஏற்படும். நம்ம வந்து இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு அலையக்கூடாது. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது விருச்சிக ராசியை பொறுத்தவரை. அதுவும் குறிப்பாக இந்த ராகு பகவான் ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டத்தில் தாயாருடைய உடல்நலம் பற்றிய கவலை இருக்கலாம். தாயாருக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்கின்ற ஒரு தன்மை இருக்கிறது. அதே நேரத்தில் ராகு பகவான் நாலாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த நேரத்தில் தாயாருடைய கருத்துக்கும் நம்முடைய கருத்துக்கும் வேறுபாடு வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அல்லது சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். அதே நேரத்தில் கேது பகவானை பார்த்தீங்கன்னா கேது பகவான் பத்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார் விருச்சிக ராசியை பொறுத்தவரை. பொதுவாக ராகு கேதுவுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் நல்ல பலனை தருகின்ற இடம்தான். பத்து சுமாரான பலனை தரும் என்னாலும் பாசிட்டிவான அல்லது நமக்கு தேவையான பலன்களை ஓரளவுக்கு சாதகமாக தரும். வேலையில் ஏதாவது கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்துவார். வேலை நம்ம இந்த இருக்கிற வேலை சரியில்லை, நம்ம இருக்கிற ப்ரமோஷன் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் நிறைவேறும். நமக்கு நீண்ட காலமாக கிடைக்காத ப்ரமோஷன் பதவி உயர்வு இப்போ கிடைக்கும். அதே நேரத்தில் நமக்கு வேலை மாற்றம் வேணும், இந்த வேலை சரியில்லை, நம்ம படித்த படிப்புக்கும் இந்த வேலைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் திருப்தி இல்லாத அந்த வேலை மாற்றம் ஏற்படும்.
இதெல்லாம் பத்தாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால ஏற்படுகின்ற பலாபலன்கள். பொதுவாக பத்தாவது வீட்டில் கேது இருந்தால் அவங்களுக்கு பல தொழில்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிறவங்க கூட ஏதாவது சொந்தமாக தொழில் செய்யலாமான்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவர்கள், தொழில் செய்கிறவங்க அவங்கள தங்களுடைய தொழில் பேட்டர்னை மாற்றலாமா, இல்லை வேறு அதுக்கு துணை தொழிலாக ஏதான ஒரு புதுசாக ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் தோன்றும். பொதுவாக பத்தாவது வீட்டில் கேது இருந்தால் அந்த வேலை சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமான ஒரு மாற்றத்தை, இடமாற்றமோ அல்லது வேலையில் மாற்றமோ அல்லது வீடு மாற்றமோ ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் விருச்சிக ராசியை பொறுத்தவரை. பொதுவாக அஷ்டமஸ்தானமானாலும் குரு பகவானுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுபலன்கள் இல்லைனாலும் ஆரோக்கியம் சம்பந்தமான சில குளறுபடிகளை ஏற்படுத்துவார். கேஸ்ட்ரிக் ட்ரபிள், ஜி அஜீரணம் ஆறுது, அதே மாதிரி அலர்ஜி சம்பந்தமாக தோல் வியாதிகள் ஏதாவது வர்றது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் பணத்துக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பணம் தா தாராளமாக கையில் புரளுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே நேரத்தில் ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறது ஒரு விதமான பாதிப்பை தருகின்ற அமைப்பு தான். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகள் சம்பந்தமான மனக்கவலைகள் இருக்கும். குழந்தைகளை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம், இன்னும் அவங்களோட வளர்ச்சிக்கு என்ன புதுசு புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். அது மனசில் ஒரு விதமான அழுத்தத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே நம்ம ஒரு மனுஷனுக்கு நிம்மதி அல்லது சந்தோஷம் இதெல்லாம் எப்போ கிடைக்கும்னா அவர்களுடைய ஆசைகளுக்கும் அவர்களுடைய உண்மையான நிலைக்கும் இடைப்பட்ட இடைவெளியானது எவ்வளவு குறுகலாக இருக்கோ அவ்வளோ சந்தோஷம். நம்ம பேராசைப்பட்டு நமக்கு ரொம்ப கம்மியாக கிடச்சிதுன்னா அது ஏமாற்றத்தை தந்து நிம்மதியை குலைச்சிரும். ஆகவே இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிகள் தங்களுடைய உண்மையான நிலைமை அல்லது தகுதியை மனதில் கொண்டு அதற்கேற்றவாறு ஆசைகளை வளர்த்து கொண்டால் மிக அற்புதமான பலன்களை ராகு கேது பயிற்சி காலத்தில் பெறலாம். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, சமீபத்தில் நடந்த ராகு கேது பயிற்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை மூணாவது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். கேது பகவான் ஒன்பதாவது இடத்தில் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கிறார். ராகு கேது ஒன்றரை வருஷம் இந்த இடங்களில் இருந்து பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார்கள். அப்படி தர்ற பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் நான்காவது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்தில் சனி பகவானும், களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது இடத்தில் குரு பகவானும் சஞ்சாரம் செய்து கூட சில பலன்களை தர இருக்கிறார்கள். பொதுவாக ராகு கேதுவுக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான இடங்கள். அந்த வகையில் இப்போ தனுசு ராசிக்கு மூணாவது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது சிறப்பானது தான். மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், சகோதரஸ்தானம், நம்முடைய கம்யூனிகேஷன் பற்றி சொல்லுகின்ற இடம், ஐடி, வீரியம், இளைய சகோதரம், மார்க்கெட்டிங் பற்றி சொல்லுகின்ற இடம், கழுத்து, தோள்பட்டை போன்ற இடங்களை பற்றி சொல்லுகின்ற இடம். பொதுவாக அந்த மூணாவது வீடு அப்படிங்கிறது யாராவது வீடு விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நாலாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு தான் மூணாவது வீடு. அதே மாதிரி விசா, நம்ம பாஸ்போர்ட் போன்ற விஷயங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இந்த காலத்தில் ரொம்ப எளிதாக அவங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா ராகு பகவான் தான் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியவர். அந்த ராகு பகவான் மூணாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் மூணாவது வீட்டு காரகத்துவத்தை மிக அற்புதமாக நடத்தி காட்டுவார். பிரம்மாண்டமாக தன்னுடைய பலாபலன்களை மூணாவது வீட்டில் இருந்து தரப்போகிறார். யாரெல்லாம் அந்த கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ, இல்லை யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. கலை அல்லது கலைத்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள், அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை இந்த ராகு பகவான் தரப்போகிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவார். நம்ம கட்சியில் ஏதாவது பதவி கிடைக்குமா, அல்லது ஒன்றியம் ஏதாவது கிடைக்குமா, சின்ன பதவி கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு எம்எல்ஏ போஸ்ட் கிடைக்கும், எம்எல்ஏ தேர்தலில் நிற்கிற வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை ராகு பகவான் மூணாவது இடத்துல இருந்து தரப்போகிறார். அது மாத்திரம் இல்லாமல் அதிகப்படியாக முயற்சிகளை செய்யணுங்கிற ஒரு ஆசையை தூண்டி விடுவார். அந்த முயற்சிகளை வெற்றியை நோக்கி நகர்த்தி செல்லுகின்ற ஒரு வாய்ப்பையும் ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ராகு பகவான் மூணாவது வீட்டில் சிறப்பான பலனைத்தான் தரப்போகிறார். எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாகும். கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தானே தேடி வரும். நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு காரியம் நம்முடைய திறமை வெளிப்படுகின்ற சூழ்நிலையில் நமக்கு புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே மூணாவது வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்தான்.
சரி, ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாவது இடம் என்பது தந்தையாரை பற்றி சொல்லுகின்ற இடம், நம்முடைய மேல் படிப்பு பற்றி சொல்லுகின்ற இடம், பாக்யஸ்தானம்னு சொல்லலாம். அந்த ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் தான் இருக்கின்ற இடத்துடைய காரகத்தை பாதிக்க தெரிச்சுவார். அப்போ அந்த பாதிப்படைகின்ற தந்தையாருடைய தொழில் அல்லது தந்தையார் மூலமாக சொத்து கிடைத்த சொத்து இதெல்லாம் விரயமாகக்கூடிய காலமாக இருக்கும். தந்தையாருடைய சொத்து கரையக்கூடிய காலமாக இருக்கும். தந்தையாருடன் கருத்து வேறுபாடு அல்லது முரண்பாடுகள் ஏற்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படும். தந்தையார் ஒரு விஷயத்தை நினைக்க நம்ம வேறு மாதிரியான கோணத்தில் அதை அணுக அது வேறுபாடு அல்லது மன கசப்புகளை ஏற்படுத்தும். பொதுவாக ஒன்பதாவது இடத்துல கேது இருக்கிறப்போ மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக முயற்சிகளை செய்யும்போது அது சற்று போராடி போராடி தான் ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். நினச்ச உடனே அந்த காரியம் வெற்றி பெறாது. ஆகவே இந்த ராகு கேது பலாபலன்கள் மிக சிறப்பாக தான் இருக்குது. அதே நேரத்தில் தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டில் கலத்தரஸ்தானத்தில் குரு பகவான் கணவன் மனைவி நண்பர்கள் கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற இடத்துல சஞ்சாரம் செய்கிறது மிக அற்புதமான அமைப்பு. குடும்பத்தில் ரொம்ப சுபிட்சமான சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். நிம்மதியான வாழ்க்கை நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நண்பர்கள் மிகப்பெரிய அளவில் உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். நம்ம பிரச்சனைகள் வரும்போது நண்பன் இருக்கிறான் பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு மனோதைரியத்தை தரக்கூடிய அமைப்பில் நண்பர்கள் செயல்படுவார்கள். அதே நேரத்தில் நம்முடைய தொழில் கூட்டாளிகள் நமக்கு மிக அற்புதமான உதவிகளையும் அல்லது நமக்கு ஏற்புடைய வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வீட்டில் கெட்டிமேளம் கொட்டுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நிச்சயமாக திருமணம் நடைபெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். குருவோ குருவோட பார்வையானது பதினொன்று ஒன்று மூணு ஆகிய இடங்களில் போயிருது. பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம், தொழில் அல்லது வியாபாரம் அல்லது வேலை மூலமாக அதிக லாபம் வருமானம் பார்க்கின்ற ஒரு தன்மை இருக்கும். ச நம்மளோட மனநிலை பேராசையாக இருந்தாலும் அது வெற்றிகரமாக கனவுகள் லட்சியங்களை முடித்து தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். குருவோட பார்வை கோடி நன்மை செய்யும், தோஷங்களை விலக்கும். மூன்றாவது இடம் முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துல தான் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகு பகவான் ஏற்கனவே சிறப்பான பலன்களை தருகின்ற அமைப்பில் இருக்கார். குருவோட பார்வையும் கிடைக்கின்ற காரணத்தினால மிக அற்புதமான முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு ஏதாவது கம்யூனிகேஷன், வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சென்று படிக்கணும், வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்களுக்கு கைகூடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும்.
அதே நேரத்தில் குரு பகவான் தனுசு ராசியை பார்க்குறார். அப்போது ஜாதகருடைய எண்ணம், செயல்பாடு, சிந்தனை எல்லாமே வெற்றியை நோக்கி அல்ல வெற்றிக்கான முயற்சிகளாக இருக்கும். சனி பகவான் நான்காவது இடத்துல இருக்கார். வீடு வாசல் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய, வாகனங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். கொஞ்சம் வீடு வாசல் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக, வில்லங்க இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாத இடமா பார்த்து வாங்கணும். இருந்தாலும் ரா சனி பகவான் நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து மெதுவாக செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். சில சமயங்களில் நம்ம ரொம்ப யோசிக்கும் போது நல்ல வாய்ப்புக்கு தவற விடுகின்ற வாய்ப்பும் ஏற்படும். ஆகவே பொதுவாக இந்த காலகட்டத்தில் வீடு வாசல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் இழுபறி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய உடல் நலம் பற்றிய கவலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மற்றபடி இந்த காலகட்டத்தில் பண வருமானம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் தொழில் வியாபாரம் போன்ற விஷயங்களில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் மிக அற்புதமான பலன்களை தனுசு ராசி என்பவர்கள் பெறப்போகிறார்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.